வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் அந்த தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு இது பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இந்த சைஸில் வந்து வெட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இங்கே இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வச்சு ஆவியில் வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சு வச்சுருங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டீமிங் பாத்திரம் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த கலர் வந்து மாறி இருக்கும், அப்போ எடுத்துருங்க அதை. இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து எண்ணெய் செலவு கம்மியாகும். இல்லை இது ஃபுல்லாக நீங்கள் அப்படியே போட்டு வாணலியில் போட்டு வதக்குனீங்க அப்படின்னா எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டியது இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நமக்கு வந்து வேகாது. 5 நிமிஷம் ஆயிட்டு இப்போ பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்ட்டு. இப்படி லேசாக தொடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். வெண்டைக்காய்க்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அது போக ஜீரகம், இது வந்து மிளகா வத்தல், நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது போக பூண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ பூண்டு தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஜீரகத்தையும் இந்த மிளகா வத்தலையும் கொஞ்சம் திரிச்சுக்கோங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டை சேருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஏன்னா ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா இது மேலே தான் இருக்கும் கோட்டிங், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். பூண்டும் போட்டு திரிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ தேங்காயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா போட வேண்டாம். வெறுமனே இப்படி போட்டாலே நல்லா வாசமாக இருக்கும். சிலருக்கு வந்து பொரியலுக்கு தேங்காய் இல்லைன்னா பிடிக்காது, அதனால் அவங்களுக்காக தேங்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். அதில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுருங்க. அது வெடித்த உடனே கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கலர் மாறின விட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய், அந்த வறுத்தல் மிளகா வத்தல், அதை வந்து அதில் சேர்த்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படி லேசாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காயை அதில் சேர்த்துருங்க. வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா? இப்படி நம்ம சாப்பிட்றதுனால வெண்டைக்காயை வந்து நம்ம ஆவியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய ரொம்ப எண்ணெய் செலவாகாது. அடுத்து வெண்டைக்காயோட சத்துக்களும் வீணாக போகாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
அவ்வளோதாங்க. இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இறக்கிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு லேசாக அதோட இந்த இது இறங்குறதுக்காக 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, எண்ணெயை கம்மியாக வச்சு. Thank you.